ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம பிரம்மகுமாரி இயக்கத்தில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். பிற்காலத்தில் இது சம்மந்தமாக நிறையா அடித்து ஞானம் நாலேஜ் வீடியோ கொடுக்கக்கூடிய காலங்கள்லாம் இருக்குது. இருந்தாலும் கூட இந்த மா மனிதர்கள் இருவரை பற்றி தெரிந்து கொள்வது மிக பிரகாசம். ஏன்னா நம்ம பக்தியில் இவங்க ரெண்டு பேரும் ஒரு மனிதர்களாக தான் காட்டப்பட்டிருக்கும். ஆனால் ரொம்ப டீப்பாலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க இன்றைய காலத்தில் கூட மனிதர்களாக தான் இருந்துட்டு போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு கூட தனக்கு இப்படி ஒரு பேர் புகழ் இருக்குமாங்கிறது கூட தெரியாது. ஆனால் ஆன்மீகத்தில் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் இதுதான்ப்பான்னு கடவுள் பரமாத்மா அந்த கர்த்தர் சிவன் அல்லான்னு சொல்லக்கூடியவர் சொல்லியிருந்தாலும் கூட இவங்களுக்கு கூட மேபி தெரியாது. அது எனக்கே பிற்காலத்தில் நான் சிங்கப்பூரில் நாலேஜ் எடுக்கும்போது எனக்கு தெரிந்து கொள்ளும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்படி ரெண்டு மா மனிதர்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? இவங்க மிக உயர்ந்தவர்கள். இந்த பிரம்மகுமாரிகள் இயக்கத்தில் பார்க்கும்போது சர்வ சாதாரணமாக இருக்கிற மாதிரி தோற்றம் அளிக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியும். சரியா? இப்போ நம்ம ஒரு விஷயம் கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது ப்ராஃபிட் லாபம் இல்லைன்னா, நமக்கு பெனிஃபிட் இல்லைன்னா, பயன் இல்லைன்னா நம்ம அதை பண்ண மாட்டோம். அது ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் தொழில் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, திருமண உறவுகள், காதல், கல்யாணம் எல்லாமே அதுதான். நம்ம ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஒரு எதிர்பார்ப்புகள் ரீதியாக தான் நம்ம அதை செய்வோம். அதே போல் ஆன்மீகத்தில் இவங்களுக்குன்னு சொல்லி ஒரு முக்கியமான ஒரு பிராப்தி இறைவன் கொடுத்திருக்கிறார். சரியா? இவங்க ரெண்டு பேரையும் பக்தியில நிறைய இடங்கள்ல அப்படியே ஞானமா அடிச்சு ஊத்திருப்பாங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்றது போல இந்த உலகத்துல வந்து மொத்தமே 100 வருட கான்செப்ட் தான். மொத்தமே 100 வருடம் தாங்க இந்த உலகம். 100 வருடத்துல இந்த இறைவன் உலகத்தை படைச்சி எவன் நல்லது செய்யறானோ நல்லது, கெட்டது செய்யறவங்களுக்கு கெட்டது, அப்போ அந்தந்த சூழ்நிலைகள்ல தான் இறைவன் உருவாக்கி வராரு. ஆனா அந்த மகா சங்கம யுகம் 100 வருடம் கான்செப்ட் வேத மதங்கள்லே ப்ராப்பரா இல்லைன்னு சொல்லும்போது வேத மதங்களுக்கே அது இழுக்கு. ஏன்னா அந்த நோவா காலங்கள்ல இந்த மக்கள் இருக்க போறது 100 120 வருடங்கள்ங்கும்போது ஒரு ஒரு சின்ன குறிப்பிட்ட விஷயங்கள் நல்லா இருக்கு. ஆனா இந்த ஸ்ரீமத் பகவத்கீதையில 100 வருடம் இல்லாதது மிகப்பெரிய விஷயம். அப்ப அந்த 100 வருடம் வந்து ஒரு ஆன்மீக இயக்கத்துல நடக்கிறது தான் எல்லா வேத புத்தகமும். இது எவ்வளவு பெரிய விஷயம். அப்போ ஓ மதம் ஏன் மதம்னு சொல்றதுல எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அப்போ இறைவன் வந்து இந்த ஞானம் கொடுக்கிறார். அப்போ இறைவன் வந்து ஞானம் கொடுக்கும்போது இப்படி ஒரு முக்கியமான நபர்களை தான் செலக்ட் பண்ணணும் அப்படி கிடையாது. இவங்க ஆசைப்பட்டு ஏற்றுக்கொண்டாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, ஆசைப்பட்டாங்க, அதற்கான நிலையை அடைந்தாங்க. ஆமா, அதான் சொல்றாங்களே, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் சொல்லிட்டு நீங்க டம்மியா ஒண்ணுமே இல்லாம இருந்துட்டாக்கி உங்களுக்கு எதுவும் கிடைக்காது. உழைப்பில்லாமல் உயர்வில்லைங்கிறது போல ஆன்மீகத்திலேயே இந்த ரெண்டு மகான்கள் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. பக்தியிலேயே இவங்களை நிறைய விதங்கள்ல சொல்றாங்க. நம்ம பார்க்க சிம்பிளா ரெண்டு பேர் மாதிரி இருக்கும். இவர் தான் வேதங்கள்ல சொல்லப்பட்ட ஆதாம்.
ஆடம், ஆதி மனிதன். வேதங்களில் சொல்லப்பட்ட ஏவாள் இவங்க தான் ஆதி பெண். ஆதினா இந்த உலகம் தோன்றிய காலம், முதல் முதலாக உலகத்தில் தோன்றியவர்கள் ஆதி. ஆதி தகப்பன், ஆதி தாய். சரியா? அப்போ சொல்றாங்களே சிவனை என்ன சொல்லுவாங்கன்னா ஆதி சிவன் சொல்லுவாங்க. ஆதினா உலகத்துல முதல்ல பிறந்தவர் ஆதின்னு சொல்லிட்டு, ஆதி நாராயணர் சொல்லுவாங்க, இவ்வுலகத்துல ஆதியில பிறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆதி தேவ brahma, ஆதி தேவி சரஸ்வதி அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இவங்களுக்கு பக்தியில வேற எதுவும் பெயர்கள் அமைப்பு இல்லைன்னா நிறைய பெயர்கள்லாம் இருக்கு பக்தியில, அது நமக்கு தான் நிறைய விஷயங்கள் தெரியாம இருக்கும். சரி, அப்போ இவங்க தான் வேதங்கள்ல சொல்லப்பட்டது போல மேரி மாதா. நான் இது சம்பந்தமாலாம் வீடியோ கொடுக்குறேன். சரியா? பிற்காலத்தில் இது சம்பந்தமா வீடியோ கொடுக்கும்போது நீங்க தெரிந்து கொள்வீங்க. இவங்க தான் மேரி மாதா, இவங்க தான் சூசை அப்பர். இன்னும் ரொம்ப டீப்பா நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா ரொம்ப கொலாப்ஸ் பண்ணியும் பேச முடியும். ஆன்மீகம் அவ்வளவு நான் பைபிள் ரீதியாலாம் ஒரு சில விஷயங்கள் பைபிள் ரகசியம்னு சொல்லிட்டு நான் பிளேலிஸ்ட்ல நிறைய விஷயங்கள் போட்டு பண்றேன். மேபி இருந்தாலும் கூட இதுல சிம்பிளா சொல்லிடுவோமே, இது யாரு அப்படின்னா இவங்க வந்து மேரி மாதா. ஓகேவா? நீங்க இவர் பாத்தீங்கன்னா பைபிள் ரீதியாக இவர் தான் இயேசு கிறிஸ்து. இந்த ஞானத்தை ஒருத்தர் ரீதியாக கொடுக்கறதுக்கு மலைப்பிரசங்கம் எல்லாமே பண்ற மாதிரி இருக்கும். அப்ப ரொம்ப டீப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா இயேசு கிறிஸ்துவுடைய மனைவி தான் மேரி மாதா. இது கேட்கவே எவ்வளவு இதா இருக்கு. இன்னும் ரொம்ப டீப்பா எடுத்துட்டீங்கன்னா இந்து மதத்துல பாத்தீங்கன்னா brahmaவுடைய மகள் சரஸ்வதி. இவங்க ரெண்டு பேரும் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்கிறாங்க. இன்னும் ரொம்ப டீப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா இயேசு கிறிஸ்துவனுடைய மகள் தான் மேரி மாதா. அப்ப எங்கேயோ இடிக்குத. அதுதாங்க நாலேஜ், அதுதான் குழப்பி விட்டுறோம். நான் இதெல்லாம் வச்சு பிற்காலத்துல யூடியூப் வீடியோவில் வச்சு சப்பி எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனா நாட்கள் எடுக்கும். ஏன்னா அறிவு சத்தியம்ங்கிறது உடனே மக்களுடைய மத்திக்கு தெரிஞ்சிடாது. அது அப்படியே இந்த உருக்கி எடுத்து உள்நோக்கு அந்த மேல்படி ஞானங்களை நம்ம உணரும் போதுதான் ரொம்ப புரியும். ஏன்னா சர்வமும் இந்த ஞானத்துல இருந்துதான் வரும். இவங்க ரெண்டு பேரும் தான் உலகத்தையே படைத்து சிருஷ்டித்த ஆதாம் ஏவாள். அப்ப கண்ணால பார்க்கும்போது அப்ப ஆதாம் ஏவாள் நிர்வாணமாக இருந்து அதுக்கு பிறகு இலைத்தலைகளை கட்டி கொண்டாங்களே. இவங்க என்னன்னாக்கி இந்த ஞானம் அடையும் போது தன்னை உடலுங்கிறத மறந்து ஆத்ம உணர்வுல வரும்போது உடல் உணர்வு இருக்காது. அப்போ அதை நிர்வாணமா கட்டியிருப்பாங்க. அப்ப இவங்களே அந்த சத்தியுகம் திரேதாயுகம் முடிந்து துவாபரயுகம் கலியுகம் வரும்போது உடல் உணர்வு வரும்போது தன்னை மேல ஆடைகளால தன்னை அலங்கரித்துக் கொள்றாங்க. உடல் உணர்வு வரும்போது இலைத்தலைகளை கட்டிக்கிட்டாங்க வேதம் வரும் சொல்லி நிறைய. அப்போ இதெல்லாம் இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம யூடியூப் வீடியோலாம் கொடுக்குற மாதிரி மைண்ட் செட் இருக்கு. ரொம்ப டீப்பெல்லாம் எடுத்துட்டு போனா நிறைய வச்சு உருட்டி எடுக்கலாம். அது பைபிள் ரகசியம்னு சொல்லிட்டு நம்ம கொடுப்போம். ஆதியாகமத்தில இருந்து புதிய ஏற்பாடு வரைக்கும் நிறைய விஷயங்கள் பேசுவோம். இதே இடத்துல பேசும்போது அவங்களுக்கும் விளக்கம் தெரியும், நிறைய வரும்.
சரி, அப்போ நம்ம இன்னைக்கு ஒரு வீடியோ நம்பர் பார்ட் 24 நினைக்கிறேன். ஆல்ரெடி பார்ட் 23லாம் நான் கொடுத்துருக்கிறேன். நல்லா சப்போர்ட் பண்றீங்க, ஆச்சரியமா இருக்கு. நிறைய பேர் ஃபுல் வீடியோலாம் பாக்குறீங்க. பிளேலிஸ்ட்ல 50 பேருக்கு மேல சர்ச் பண்ணியிருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ஃபீல் ஆகுது. ஆமா, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. வாட்சிங் ஹவர்ஸ்லாம் 500 ரீச் பண்ணிடுச்சு. இன்னும் கொஞ்சம் விட்டா மானிட்ரைஸே பண்ண வச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன் நான். நம்ம அந்த மோட்டிவேஷன்ல வீடியோ போடலை, இருந்தாலும் கூட ஒரு சில விஷயங்களுக்கு நமக்கு அதுக்கான பெனிஃபிட் கிடைச்சிட்டு இருக்கதா நான் உணர்றேன். அம்மா கால் பண்ண. சரி, அப்போ நான் முதல்ல சொன்னது மாதிரி தான். அப்போ இவங்க தான் சர்வத்தையும் உள்ள எல்லா சக்தியும் இவங்க தான். அப்போ நம்ம இவங்க ரெண்டு பேரையும் டிஃப்ரெண்டாக பார்க்குறோம். ஞானத்தின் அடிப்படையில் இப்படி ஒருத்தவங்க உண்மையில இருக்கிறாங்களாங்கிற அந்த மைண்டு செட்டு நமக்கு இருக்கும். சரி, அப்போ இவங்க தான் இருந்து எல்லாத்தையுமே பண்ணியிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான். சரி, அப்போ இந்த ரெண்டு சக்திகள் தான் உலக படைப்புல இறைவன் வந்து பண்ணது. அப்போ நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான், இவங்க தான் சர்வத்திற்கான சக்தி வான்களாக இருக்கிறாங்க. இவங்க மூலமாக இப்போ இவங்களை நம்ம சரீரத்தின் ரீதியாக தெரிந்து கொண்ட இது எவ்வளவு பெரிய ரகசியம். இவங்க தான் மகாவிஷ்ணு, மகாலட்சுமி. ஓகேவா? அப்ப ஸ்ரீமன் நாராயணர் நம்மளுடைய, இவங்க நம்மளுடைய அண்ணே, நம்மளுடைய அக்கா முறை வரும். இன்னும் ரொம்ப டீப்பா எடுத்துட்டீங்கன்னா இவங்க நம்மளுடைய அப்பா, இவங்க நம்மளுடைய அம்மா வரும். இன்னும் ரொம்ப டீப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க நம்ம தாத்தா, இவங்க நம்மளுடைய பாட்டி வருவாங்க. என்ன ரொம்ப டீப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க நம்ம ராஜ்யத்துல உள்ள முதல் ராஜா ராணி ஆவாங்க. சொல்லி நிறைய உறவு முறைகள் இவங்களுமே இருக்கிறாங்க. ஆமா, சரி, அப்போ இவங்க தான் இந்த நான் ஏற்கனவே முதல்ல சொன்னது போல எல்லா விஷயங்களுமே இவங்களை வைத்து தான் இறைவன் படைச்சிருக்கிறார். சரி, பாத்தீங்கன்னா பிதா ஸ்ரீ brahma, இவர் மூலம் பரமாத்மா சிவபெருமான் ஞானத்தை கொடுத்தார். ஓகேவா? இவர் மூலமாக தான் இறைவன் இந்த ஞானத்தை கொடுக்கிறார். சரியா? நான் வேணா இதுல ஒரு வீடியோ மாரி வேணா சைடுல போட்டு காட்டுறேன்னு பாருங்க. இந்த வீடியோ இப்போ நான் காட்டுற இந்த வீடியோ ஏற்கனவே நான் நிறைய வீடியோல மேபி போட்டிருப்பேனா இருக்கிறோம்.
ओम शांति।
இது காப்பிரைட் இஷ்யூஸ் காட்டும்.
बच्चों को पहले पहले एक ही पॉइंट समझने की है।
சரியா? அது நார்மலா இந்த வீடியோ ஓடுற மாதிரி நான் பேசுறேன், ஆனா இது வீடியோ ஓடும், காப்பிரைட் காட்டும்.
कौन सी पॉइंट समझनी है?
நான் டைரக்டா இது பண்றது, அதனால காப்பிரைட் கட் ஆகுங்கிறதுக்காக.
कि हम भाई है सभी और वो बाप है, उसको सर्वशक्तिवान कहा जाते हैं।
அப்போ இவர் மூலமாக தான் முதல்ல இறைவன் இந்த ஞானத்தை கொடுத்திருக்கிறாரு. சரியா? நீங்க அப்போ அபு குகையில அவரு முகமது நபிக்கு கொடுத்த ஞானமும் இதுதான். இயேசு கிறிஸ்துனுடைய மலை பிரசங்கத்தோடு அவருக்கு இறைவன் வெளிப்படுத்தியதும் இதுதான்.
अभी बच्चों की तो शक्ति है नहीं, तुम्हारे में सर्वशक्ति थी जब सारे विश्व पर राज करते थे, समझे नहीं?
இந்து மதங்கள்ல ஸ்ரீகிருஷ்ணர் வந்து சிறையில இருந்து அவருக்கு வந்து ஞான உபதேசம் வந்து கிடைக்குமா? அது எல்லாமே இவர் தான். இவர் மூலமாக தான் பரமாத்மா இந்த ஞானம் கொடுக்கிறாரு.
तो भारत में ही देवी देवताओं का राज था।
100 வருட ஞானம் மகா சங்கம் யுகத்துலதான் அந்த ஞானம்.
फिर तुमको कहेंगे बाबा।
சரி, அப்போ அடுத்தது பாத்தீங்கன்னா இவங்க brahma மூலமாக படைக்கப்பட்ட ஒரு பெண் ஜெகதாம்பா சரஸ்வதி ஞான வீணையின் மூலமாக ஆத்ம ஜோதி வந்து எழுப்பியது இவங்க தான். பக்தி மார்க்கத்துல நமக்கு தெரியும், மகாலட்சுமியினுடைய இன்னொரு சகோதரின்னு யாரை சொல்லுவாங்கன்னா சரஸ்வதி சொல்லுவாங்க. அவங்க கையில வந்து ஒரு வீணை இருக்கும். சரியா? அப்போ வீணைக்குமே சுவாரஸ்யங்கள் இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். பக்தி மார்க்கத்துல வந்து சரஸ்வதி வந்து உட்கார்ந்துருப்பாங்க. அங்கிருந்து அசுர குலம் வந்து சரஸ்வதியை வந்து தாக்குறதுக்கு பக்கம் வரும்போது அவங்களுடைய வீணையை மீட்டும் போது அந்த அரக்கர்கள் கூட்டம் வந்து அவங்க முன்னாடி நடனமாடுமா. அப்போ அந்த ஞானம்ங்கிற அந்த ஞானத்துக்கு அந்த விகார குணங்கள் வந்து காமம், கோபம், பற்று, அகங்காரம், பேராசை ஆகிய 5 விகார குணங்கள் என்ன ஆகுதுன்னா அடிமை ஆகுமா, நமக்கு அது தலை வணங்குமாங்கிறத காட்டுறதுக்கு. அப்போ பக்தி மார்க்கத்துல இவங்க தான் அந்த ஜெகதாம்பா சரஸ்வதி. ஜெகத் அப்படின்னா பிரபஞ்சம், யூனிவர்ஸ், இதனுடைய அம்மா. சரி, அப்போ இவங்க ரெண்டு பேரும் பாருங்க, பைபிள்ல சொல்றது மாதிரி தான். ஓகேவா? கலிலேயனுடைய இக்கரையிலிருந்து அக்கறைக்கு வந்து யார் போவாங்க அப்படின்னா மேரி மாதா போவாங்க. அப்போ மத குரு ஒருவரை பாக்குறதுக்கு போவாங்க. அப்போ இவங்க கூட வந்து யார் போவா அப்படின்னாக்கி சூசையப்பர் போவார். அப்போ சூசையப்பர் வந்து ஒரு கழுதையில ஏத்திட்டு வந்து அவர் அந்த மத குரு ஜகாரியான்னு சொல்லுவாங்க பைபிள்ல, ஜகாரியாவா பாக்குறதுக்கு போறாங்க. ரெண்டு பேருமே வெவ்வேறு குடும்பத்துல உள்ளவங்க தான். அங்க போன உடனே மேரி மாதாவுக்கும் ஜகாரியாவுக்கும் ஒரு நட்புறவு ஏற்படுது. அப்ப அவங்க ஏதோ மீட் பண்றதுக்காக தேவ தூதர் சொல்லியிருப்பாரு, ஜகாரியா இருக்கிறாரு, அவரு உன்னை பார்க்கணும்னு சொன்னாரு, நீ போ, உன்னுடைய சிஷ்ய குழந்தையாக ஏத்துப்பாங்கன்னு தேவதூதர் கேப்ரியல் சொல்லி அவங்க போவாங்க. பைபிள்ல சொல்ற கான்செப்டும் இவங்க தான். அப்ப இவங்க வேற ஒரு குடும்பம், இவங்க ஒரு வேற குடும்பம், ஒரே ஊரை வேற பக்கத்து ஊர் கனெக்ஷன்ல இவங்க சில காலங்களுக்கு பிறகு போகும்போது இவங்க ரெண்டு பேர் மூலமாக தான் இந்த இயக்கம் வந்து படைக்கப்படுது. ஓகேவா? ஒட்டுமொத்த உலகமும் இவங்க மூலமாக தான் படைக்கப்பட்டிருக்கு. இவங்களுக்கு ஒரு 60 வயது இருக்கும், இவங்களுக்கு ஒரு அந்த டைம்ல ஒரு 17-16 வயது தான் இருக்கும். ரொம்ப சின்ன பொண்ணு, மம்மான்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய சரீரத்தின் தாய் தந்தையர்கள் வைத்த பேரு கூட இவங்களுக்கு வந்து ராதை தான். அதுக்கு பிறகு இவங்களை வந்து ஓம் ராதைனும், அதுக்கு பிறகு இவங்களை சரஸ்வதினும், மம்மா அப்படின்னு பல பேர்கள் அழைக்கப்படுறாங்க. நான் முதல்ல சொன்னது போலதான் பக்தி பிரபஞ்சத்துல இவங்க ரெண்டு பேரை வச்சுதான் இயங்குது. இந்த ஆன்மீக ஞானமும் இவங்கள ரெண்டு பேரும் தான் ரோல் மாடலா வச்சு இயங்குது. ஏன்னா அந்த ஞானத்தின் அடிப்படையில இவங்க ரெண்டு பேரும் அந்த அவ்வளவு காரண காரியங்களை செய்திருந்தாங்க. தூங்கும் போது கூட விழிப்பு நிலையில இருந்து தூங்கிக்கிட்டே தந்தையை வந்து அந்த விழிப்பு நிலை உணர்வுல இருந்தே தந்தைய பரமாத்மாவை நினைச்சு நம்பர் 1 இடத்துக்கு அவங்க போயிருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே 5000 வருடத்தினுடைய நாடக சக்கரத்தினுடைய நடிப்பு இருக்குதுன்னு தந்தையை சொல்லியிருக்கிறார். 84 பிறவி அதிகபட்சமாக இவங்க ரெண்டு பேரும் தான் எடுத்திருக்கிறாங்க. இந்த உலகத்திலேயே அதிக ஆயுள் மிக உயர்ந்த பதவி இவங்க ரெண்டு பேரும் தான் அடைஞ்சிருக்கிறாங்க. அதனாலதான் இவங்களை வந்து வேதங்கள்ல ஆதாம் ஏவாளும் சொல்லுவாங்க. ஏற்கனவே சொல்ற மாதிரி தான். இந்து மதங்கள்ல வந்து இவங்களை வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் ராதைன்னு சொல்றாங்க, மகாவிஷ்ணு மகாலட்சுமின்னு சொல்றாங்க.
சரியா? நீங்க அந்த பௌத்திசம் புத்திசம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க தான் சுதோர்த்தனா, இவங்க தான் மாயா தேவி, புத்தருடைய அப்பா அம்மான்னு சொல்லிட்டு. அப்போ பைபிள்ல நான் சொன்னது போலதான் சூசையப்பரு மேரி மாதா சொல்லி நிறைய பிரபஞ்சத்துல யார முக்கிய, ஏன்னா இப்படி ஒரு வீடியோ பதிவு நம்ம கொடுக்குறோம். அந்த வீடியோ பதிவுல இவங்க ரெண்டு பேரையும் வச்சு நம்ம ஒரு வீடியோ மாதிரி ரெக்கார்ட் பண்ணி கொடுக்குறோன்னா இவங்க எவ்வளவு உயர்ந்தவங்களா இருந்தா நான் இதை உங்ககிட்ட பேச முடியும். அப்ப அதுக்கு முன் உதாரணமாக இலக்கண மூர்த்தியாக ரெண்டு பேரும் இருந்து காட்டியிருக்கிறாங்க. பக்தியில யாரு மிக உயர்ந்தவர்னு சொல்லப்பட்டிருக்குதோ அவங்க இவங்க ரெண்டு பேரும் தான் இருப்பாங்க. ஒண்ணு இவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா இவங்களா இருப்பாங்க. பக்தி மார்க்கத்துல பைபிள்ல சொல்லப்பட்டிருக்குல்ல, தேவனாகிய கர்த்தர் வந்து மேரி மாதாவுக்கு என்ன கொடுத்தாரு? ரெக்கை கொடுத்திருப்பாரு. ரெக்கைய வச்சு அப்படியே வான்வெளியில பறந்து போவாங்களாம் மேரி மாதா. மரணமே கிடையாது அவங்களுக்கு. ஆனா இவங்க ஒரு கேன்சர் சிரசுல வந்துதான் இவங்க ஒரு கேன்சர்ல தான் சரீரம் விட்டாங்க. இருந்தாலும் கூட இவங்க அந்த அழிவற்ற நிலையை ஒரு ஏஞ்சலாக காட்டியிருப்பாங்க மேரி மாதாவை. அப்போ அந்த வேளாங்கண்ணி சார்ந்து மேரி மாதாவை மிக உயர்ந்த நபர்னு சொல்றவங்களுக்கு இவங்க வந்து மிக உயர்ந்தவங்க தான். அவரு இயேசுக்கு சமமான ஒரு பவர் இருக்கு. ஏன்னா இவர் தான் இயேசு கிறிஸ்து, ஏன்னா இவர் தான் சூசையப்பர், இவர் தான் ஜகாரியா, இவர் தான் ஆதாம் ஏவாள். இப்படி நிறைய உறவு முறைகள்ல நம்ம பிற்காலத்தில் நான் சொன்னது போல பைபிளை வச்சு நம்ம விளக்கம் கொடுப்போம். சரியா? சரி, அப்போ இவங்க ரெண்டு பேருக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இவங்களுடைய வாழ்க்கை வரலாறுலாம் பாருங்க. கடவுள் இவர் உடம்புல வரணுங்கிறதுக்காகவே ஒரு இல்லறத்துல வெற்றி கொண்ட நபரை தான் இறைவன் தேடி கண்டுபிடிச்சிருக்கிறார். சரியா? ஒரு வாலிப பையன் உடம்புல இறைவன் வந்து அதெல்லாம் பண்ணல. பிரம்மகுமாரிகள் இயக்கத்தை ஒண்ணு இறைவன் உருவாக்குறதுக்கு இவர் மிகச்சிறந்த ஒரு ஸ்ரீமன் நாராயணருடைய மகாவிஷ்ணுடைய பக்தரா. இவர் ஒரு குடும்ப இல்லறத்திலிருந்து குழந்தைகள் எல்லாமே பெற்றுக்கொண்டு ஒரு மனைவியோடு அழகான முறையில ஒரு வைர வியாபாரம் செய்த நபராம் இவர் பிரம்ம பாபா. நல்ல மிக உயர்ந்த மனிதர், நிறைய நிறைய பேருக்கு தான தர்மங்கள் செய்தவராம், மிகப்பெரிய பணம் இடபாடு கொண்டவராம், மிகப்பெரிய மனிதர்களோட நல்ல நட்புறவோடு இருந்தாராம். இல்லறத்துல சிறந்து விளங்கிய அந்த குணத்தை பார்த்துட்டு இறைவன் வந்து இல்லறத்துல இருந்த இவர் மேல வந்து பிரவேசமா இருந்த ஞானம் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. பைபிள்ல சொல்றது போல ஜகாரியாவுடைய அவர் உடம்புல அவர் வருவார், வந்து நீ 100 வயது குழந்தைகளை நீ பெற்றுக்கொள்வான்னு சொல்லுவார். 100 வயதுல ஜகாரியா குழந்தை பெற்றிருப்பார். பைபிள் நீங்க படிச்சிருந்தா உங்களுக்கு தெரியும். 100 வயதுல யாராவது குழந்தை பெற்றுக்க முடியுமா? இவர் பெற்றுக்கிட்டார். 100 வயது 100 வருட ஞானத்துல என்ன ஆச்சு? குழந்தைகள் வந்து உருவாயிடுச்சு. சரி, அப்போ திவ்ய பிறப்பு அவர் வந்து ஜகாரியா மூலம் எல்லாமே இந்த ஞானத்தின் அடிப்படையில தான். இவருக்குமே 60-61 வயசு ஆகும்போது தான் இறைவன் வந்து ஞானத்தை கொடுத்திருக்கிறார். அந்த ஞானத்துல இவரு தான் ரொம்ப வயது கடந்தவராகவும் இருந்தாரு, மிக உயர்ந்த மனிதராகவும் இருந்தார் பிரம்மகுமாரிகள்ல. அது அந்த பக்கம் வந்துடும்மா, எட்டுக்கால் பூச்சி.
சரி, அப்போ இவர் உடல்ல வந்து பரமாத்மா வந்து உலக அழிவெல்லாம் இவருக்கு காட்டியிருக்கிறார். சரியா? உலக அழிவை காட்டி நீ யாரு, நீ எப்படி ஆக போறங்கிற எல்லா ரகசியத்தையுமே இறைவன் சொல்லி கொடுத்திருக்கிறாரு பிரம்மாவுக்கு. அப்போ brahma உலகத்தை படைத்தார் அப்படிங்கிறது ஒரு மனிதரை வைத்து இறைவன் இந்த உலகத்தை படைச்சிருக்கிறார். இன்னைக்கு இந்த வீடியோவில் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இவருக்கு பெரிய பார்ட்லாம் இருக்கு. இவருடைய கதைகள்லாம் வைத்து பிரம்மாவினுடைய ஸ்டோரின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வேணா நம்ம தனியாக கொடுப்போம். ஓகேவா? இப்போ இவருக்குமே நம்ம சிந்தில உள்ள கொல்கத்தாவில தான் இருந்தாராம். அப்போ அந்த டைம்ல இவர் உடம்புல இறைவன் வந்து இந்த ஞானத்தெல்லாம் இவருக்கு கொடுத்து, இப்படி ஒரு 100 வருட ஞானத்தை நீ நான் உன்னை வச்சு கொடுப்பேன், நீ இதை 4 பேருக்கு நீ சொல்லி மிக உயர்ந்த நிலையில மக்களை வைத்துக் கொள்ளுன்னு சொல்லிட்டு 14 வருடங்கள் தனிமையில இருந்து இவருக்கு இந்த ஞானத்தை கொடுத்து 100 வருடம் கான்செப்டை நீங்க எடுத்துட்டு வரணும், 100 வருடம் இந்த உலக படைப்பு இருக்கணும், இது வெறும் வாய் வார்த்தைகள் கிடையாது, பரமாத்மாவாகிய நானே வந்து கொடுக்கும் அறிவுன்னு சொல்லிட்டு இவர் வாய் உடம்பை யூஸ் பண்ணி இவரை அறியாமலே பேசக்கூடிய அளவுக்கு சக்தியெல்லாம் இவர் உடம்புல ஒரு சக்தி வந்து இயக்கி தன்னை கடவுள்னு சொல்லி வெளிப்படுத்தி அப்படியாக்கும் வந்தது. சரி, நிறைய பேர் என்னுடைய ஃபேஸ்புக் ஐடியெல்லாம் பாக்குறாங்க, இந்த வயது கடந்தவர் தான் உன்னுடைய சாமியாரா, உன்னுடைய குருவா? எனக்குமே இது ஒரு புது அனுபவங்கள் தான். எனக்குமே இவரை நான் ஆரம்பத்துல பார்க்கும்போதும் இவர் தான் குருங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனா இவரு மிக உயர்ந்த மனிதருங்கிறது இந்த ஆன்மீக ஞானத்துக்கு வரும்போது நமக்கு புரியும். மிக உயர்ந்த ஒரு நிலையில இருந்து ஆன்மீகத்தை இவர் உருவாக்கி இருக்கிறார். 100 வருட நாடகத்தை இவர் ஒரு வயது கடந்தவராக இருந்து உருவாக்கி இருக்கிறார். நம்மளால முடியாது. நான் இப்ப இது 11 வருட ஞானத்துல இருக்கிறேன், எத்தனை பேரை நான் உருவாக்கிட்டேன்? ஒரு 10 பேருக்கு வேணா ஞானத்தை வந்து சொல்லியிருப்பேன்னா அவங்க கடைசி லைஃப் லாங்கா வருவாங்கங்களாங்கிறது ஆச்சரியம் தான். ஆனா 33 கோடி பேர் ஒரு 60 61 வயசு ஒரு வயதான தாத்தா உருவாக்கி இருக்கிறாரு. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து ஷையா இருக்கண்டாமா. அதனாலதான் எனக்கே ஒரு கான்செப்ட். நாமளா பாருங்க, எங்க ஏரியாவிலும் பாருங்க, இவரு 33 கோடி பேருக்கு ஞானம் கொடுத்தாரா? எத்தனை வருடத்துல கொடுத்தாரு? 100 வருடத்துல கொடுத்தாரா? நான் 42 வருடத்துல 15 லட்சம் பேருக்கு ஞானத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நான் போராடிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா பாபாவே சொல்லியிருக்கிறாரு, 100 வருட ஞானத்தை கன்ஃபார்ம் பண்ணுங்க, 100 வருடம் இந்த உலகம் இருக்கும், 100 வருடத்துல 33 கோடி பேர் வருவாங்கன்னு நிறைய ரகசியங்களை தந்தை சொல்லி கொடுத்தாரு. 100 வருடம் வருவோ இல்லையோ அது வேற விஷயம். ஆனா 100 வருட கான்செப்ட் உலகத்துல வருதுங்கிற ரகசியத்தை நீங்க உங்களுள்ள பதிவு செய்து அதை தாரக மந்திரமாக உருவாக்கி வைங்க. 100 வருஷம் அப்படியே இந்த உலகம் இருக்கும். அந்த டைம்லயே உலக அழிவு, ரஷ்யா அமெரிக்கா சண்டை போடுறதெல்லாம் தந்தை இவர்கிட்ட சொல்லியிருக்கிறார். அந்த டைம்ல எந்த அணுகுண்டும் யாரும் செய்யல. ஆனா அதுக்கு பிறகு அந்த ரஷ்யா அமெரிக்கா அணுகுண்டுகள் செய்யறதெல்லாம் அவர் பார்த்துட்டு உணர உணரதான் ஆன்மீகத்துல கூட்டம் எப்படி வரும்? ஒருவர் ஏற்கனவே ஒருவர் முன்கூட்டியே நடக்க போறத சொல்றாருன்னா அவருக்கு கூட்டம் வரும்ல. ஏன்னா அந்த ரஷ்யா அமெரிக்கா சண்டை அந்த முன்னாடி ஆரம்பத்துல கிடையாது. இப்போ நாட்கள் போக போக ஏன் கூட்டம் கூடுதுன்னா நிறைய பேர் உலக அழிவை கேட்டுட்டு வராங்க. ஏன்னா 90 வருடங்களுக்கு முன்னாடிலாம் ரஷ்யா அமெரிக்கா சண்டை போடுற மாதிரிலாம் கான்செப்ட் கிடையாது. அணுகுண்டே நிறைய பேருக்கு கிடையாது, நிறைய நாடுகளுக்கு. அப்போ இப்போ அந்த அணுகுண்டு நானுமே ரொம்ப நெத்தி அடியாக அந்த ஆன்மீகத்தை உணர காரணம் ரஷ்யா அமெரிக்கா சண்டை போடுறதுதான். இன்னும் ஒரு 10 வருஷம் தான் உலகம் அழிய போகுது. அப்போ எத்தனை பேருக்கு தெரியும்? இப்போ அவ்வளவு விஷயங்கள் இந்த ஆன்மீகத்தில் இவர் மூலமாக இறைவன் உருவாக்கி வச்சார். நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னது போலதான் எல்லா மதங்களிலும் சொல்லப்படக்கூடிய உயர்ந்த மனிதர் யாருன்னா இவங்களை காட்டுவாங்க, இல்லைன்னா இவங்களை காட்டுவாங்க. அதிகமா பிரம்ம பாபாவை வேற பெயர்கள்ல காட்டுவாங்க. நானுமே நிறைய இடங்கள்ல நான் இதெல்லாம் பற்றி யூடியூப் வீடியோங்களாக உங்களுக்கு கொடுக்கலான்னு நான் ஐடியா இருக்கு. அதெல்லாம் அந்தந்த மதம் சார்ந்த ரகசியங்களை நம்ம சொல்லும்போது புரியும். சில பைபிளோ மற்ற மதங்கள் கீதை படித்தவர்களுக்கு இதெல்லாம் தெரியாது. பிரம்மகுமாரிகளுக்கு என்ன பேசணுங்கிறது தெரியும். நம்ம பிற்காலத்துல இதுக்கான விஷயங்கள் நம்ம பேசி பண்ணுவோம், பிரச்சனை கிடையாது. அப்போ இப்படி இரண்டு மனிதர்களை வைத்து இந்த ஆன்மீக ஞானம் வந்து உருவாக்கப்படுதுங்கிறத சிம்பாலிக்கா சொல்றேன். இந்த நாலேஜ்லாம் நீங்க டைரக்டா எடுத்துக்கணும். இவங்க மூலமாக இறைவன் வந்து ஜஸ்ட் ரொம்ப போனீங்கன்னா 5-7 வருட ஞானம் தான் மொத்தமே. ஆனா கிட்டத்தட்ட 89 வருடங்களாக இறைவன் அந்த நாலேஜ் கொடுத்த விஷயங்கள்லாம் இருக்கு. அப்போ இவர் கொடுக்குற அந்த 100 வருட நாலேஜ் தான் ஒட்டுமொத்த உலகமும் இப்ப ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. 160 நாட்டுல இந்த ஆன்மீக இயக்கத்தின் மூலமாக ஞானம் இருக்கு. அப்போ சர்வ சாதாரணமாக இந்த வீடியோலாம் புது ஆத்மாக்கள் நியூ வியூவர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதாரணமா தெரியும். அப்போ எல்லாருமே இவங்க தான். அப்போ என்னுடைய யூடியூப் சேனல்லாம் பாருங்க, பிளேலிஸ்ட்ல போய் மற்ற வீடியோஸ் கண்டினியூ பண்ணுங்க. இதுக்கு பிறகு இன்னும் ஒரே ஒரு வீடியோ இருக்கு, தாதிகள் ஒரு 4 பேரை பற்றி அடுத்த வீடியோ டாபிக் நான் கொடுப்பேன். அது ஃபைனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அஞ்ஞான விளக்கங்கள் எடுக்கலாம். இல்லைன்னா ஆத்மா பயிற்சி, கர்மா பயிற்சி, 5 ரூபங்கள் சுற்ற பயிற்சிலாம் நான் வீடியோஸ்ல கொடுக்குறேன். இது வரைக்கும் 50வது வீடியோ நினைக்கிறேன், 50வது வீடியோ நான் கொடுத்தாச்சு. சரி, அப்போ நிறைய வியூஸ் எல்லாம் பண்றாங்க. 100 வியூஸ் தான். ஒரு வீடியோக்கு 100 வியூஸ் வருது, ஷார்ட்ஸுக்கு 1000 வியூஸ் வருது. 100 வியூஸ் வந்தாலும் எல்லாருமே ஃபுல் வீடியோ பாக்குறாங்க. ஃபுல் ஹாஃப் அன் அவர் வீடியோஸ் நான் கொடுக்குறேன் அப்படின்னா ஹாஃப் அன் அவர் வீடியோஸையும் பார்த்தவங்களாம் இருக்கிறாங்க. ஆச்சரியமா இருக்கு. உட்கார்ந்து இதை அவங்களுக்கு ஏதோ டச் கிடைக்குது, அதை டச்சை உணர ஆசைப்படுறாங்க, ரகசியங்கள் தெரிந்து கொள்ள ஆசைப்படுறாங்கிறது நமக்கு புரியுது. அதனாலதான் ஒரு நாள் கூட வீடியோ நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் வீட்டில் வச்சு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ நான் அந்த வீடியோ பேசுறது வந்து ஊரல் வாய்மொழிங்கிற ஊர்ல தான், ஊரல் வாய்மொழிங்கிற ஊர்ல தான் நான் இப்போ இந்த வீடியோ நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். பாருங்க, ஆத்மாக்கள் ஒரு சிலர் இன்னைக்கு சுட்டி ஆயிருக்கிறாங்க, ஒரு சிலர் இன்னைக்கு வந்து லீவ் எடுத்திருக்கிறாங்க. ஆமா, அவங்க ஏதோ ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறாங்களாம். ஒரு சிலர்லாம் பாருங்க இன்னைக்கு வந்து ஆத்மாக்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 10 பேருக்கிட்ட உண்டு. நம்ம இங்க ஒரு 3.5 இயர் 3.5 வருஷமாக ஊரல் வாய்மொழிங்கிற ஊர்ல நம்ம கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இவங்களுக்கும் ராஜ்யம் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையில தான்.
சரியா? நானுமே பிக்கஸ்ட் ஒரு பெரிய டீமாலாம் உருவாக்கிடுவேன். அதுக்கு தான் எல்லா எஃபோர்ட்டுமே நானுமே எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். சரியா? சரி, அப்போ இந்த வீடியோவோட நீங்கள் விட்டுறாம இதை வந்து என்னுடைய பிளேலிஸ்ட்லலாம் போய் பாருங்க. நிறைய வீடியோஸ் வரும். என்னுடைய சேனல்லாம் ஃபாலோலாம் பண்ணுங்க. நிறைய ரகசியங்களை இனி எவ்ரிடே ஒவ்வொரு வீடியோ ஒன் வீடியோ நான் அப்லோட் போஸ்ட் பண்ணுற மாதிரி ஐடியா இருக்கு. ஏன்னா அந்த ரகசியங்கள் எல்லாருக்கும் தெரிந்தாகணும். என்ன தெரியப்படுத்தக்கூடிய நாள் இது. சரி, அப்போ என்னுடைய சேனல்லாம் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. நான் தினமும் ஒரு வீடியோ போடுவேன். நீங்கள் தினமும் என்னுடைய யூடியூப் சேனலுடைய பேஜை நீங்கள் சர்ச் பண்ணி என்னுடைய நேம் இருக்கும். சரியா? brother bkv brahmakumaris அப்படின்னு நீங்கள் அடிச்சிட்டாலே அது டைரெக்டாக அது ஷோ ஆகுது என்னுடைய யூடியூப் சேனல். அதில் வந்தாலே நீங்கள் தினம் ஒரு வீடியோ நான் ஒரு ஷார்ட்ஸ் போடுவேன். இங்கிலீஷோ இல்லைன்னா இங்கிலீஷ்லேயும் இது ஷார்ட்ஸ் போடுறேன், இல்லைன்னா நான் தமிழ்லேயும் உங்களுக்கு ஷார்ட்ஸ் நிறைய ரகசியங்கள் போட்டிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு 30 வீடியோ வந்து ஒரு ஷார்ட்ஸ் நான் வேற ஒரு சேனலில் போட்டிருந்தேன். அதை வேணா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதையும் பாருங்க. உங்களுக்கு ஏன்னா நிறைய பேர் யூடியூப்ல மோட்டிவேஷனல் ஸ்பீச்லாம் கொடுக்குறாங்க. ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகத்துறையை சார்ந்தவங்க தான் மோட்டிவேஷனலாக பேச முடியும். ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகம் சார்ந்தவங்க தான் அறிவையோ ரகசியங்களையோ நிறைய நிறைய விதிகளையோ பேச முடியும். சாதாரணமா நிறைய மனிதர்கள் யூடியூப்புக்கு சேனலுக்காகவே பேசுறாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. இப்போ ஒரு ஆன்மீகத்தில இருந்து நாம பிரம்மகுமாரிகள் பேசுறதுக்கும் மற்றவர்கள் ஷார்ட்ஸ் போடுறதுக்கும் எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு தெரியுமா? அப்போ அந்த சேனல்லாம் நீங்க சர்ச் பண்ணி நிறைய வீடியோஸ் பாருங்க. எந்த நாலேஜும் விட்டுறாதீங்க. சரியா? அப்போ இன்னைக்கான டாபிக் இதுதான். இந்தந்த நபர்களை வச்சு நிறைய வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ற மாதிரிலாம் இருக்கு. அப்போ இன்னைக்கு நம்ம பிரம்ம பாபா மம்மா பற்றிய நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டோம். மம்மா பற்றி பெருசா பேசலன்னு நினைக்கிறேன். இவங்களுக்குன்னு சொல்லி தனி நேம் நம்ம டாபிக் வந்து ஒரு சில விஷயங்கள் பேசும். சரியா? ஏன்னா இவங்க வாழ்க்கை வரலாற்று கதைகள் இந்த வீடியோவில் நான் பேசல, சிம்பிளா பேசியிருக்கிறேன். சரி, அடுத்த வீடியோவில் 4 தாதிகள் பற்றிய சிம்பிளா ஒரு சில விஷயங்கள் நம்ம பேசுவோம். சிம்பிளா முடிச்சுக்குவோம். பிற்காலத்துல பெரிய டாபிக்ல நம்ம பேசுவோம். ஓகேவா? அடுத்த ஒரு வீடியோ வந்து நம்ம ஒரு இமேஜ் இதான் அடுத்த வீடியோனுடைய இமேஜ். சரியா? இந்த இமேஜில் 4 தாதிகளை வச்சு நான் என்னுடைய வீட்டில் வச்சு நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொடுக்குறேன். அதையும் வியூ பண்ணி பாருங்க. சரியா? ஓம் சாந்தி.